உலகில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் மதம் எது தெரியுமா? கடந்த பத்து வருடங்களில் இந்த மதம் மட்டும் மிகவும் வளர்ந்திருக்காம். உலகம் தோன்றிய போது மனிதர்கள் பிராந்தியத்தின் அடிப்படையிலேயே பிரிக்கப்பட்டனர். ஆனால் காலப்போக்கில் பல்வேறு மதங்கள் உருவாகி மக்கள் தங்கள் மதத்தை பின்பற்றத் தொடங்கினார்கள். உண்மையில் மதங்கள் மனிதர்களுக்குள் ஒழுக்கத்தையும் ஒற்றுமை உணர்வையும் வளர்க்கவே உருவாக்கப்பட்டன. ஆனால் தற்பொழுது மதங்களின் நோக்கங்கள் திசைமாறி சென்றுவிட்டது. மக்களுக்குள் பிரிவினையை உருவாக்கவும் அதிகாரத்தை கைப்பற்ற உதவும் ஆயுதமாகவும் மதங்கள் மாறிவிட்டது. மதம் மாறுவது என்பது ஒரு மனிதருக்கு இருக்கும் அடிப்படை உரிமைகளில் ஒன்று. அந்த அடிப்படையில் மக்கள் தங்களுக்கு பிடித்த மதங்களுக்கு மாறி பின்பற்றத் தொடங்குகின்றார்கள். இதனால் சில மதங்கள் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகின்றது. அமெரிக்காவைச் சேர்ந்த பியூ ஆராய்ச்சி மையத்தின் புதிய ஆய்வின்படி கடந்த பத்து ஆண்டுகளில் உலகில் மற்ற அனைத்து மதங்களையும் விட இஸ்லாம் மதத்திற்கு அதிக மக்கள் மதம் மாறியுள்ளனர். இதனால் கிறிஸ்தவத்தை பின்னுக்கு தள்ளி இஸ்லாம் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் மதமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் உலகளாவிய முஸ்லிம் மக்கள் தொகை முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியனாக அதிகரித்துள்ளது. இது உலகளவில் இஸ்லாமிய மக்களின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளது. ஜூன் ஒன்பது அன்று வெளியிடப்பட்ட பியூ அறிக்கை மதமாற்றத்திற்கு பதிலாக மக்கள் தொகை வளர்ச்சியே மாற்றத்தில் இதற்காக உறுதுணை சக்தியாக உள்ளது என்று கண்டறியப்பட்டுள்ளது. கிறிஸ்தவம்தான் இப்போதும் உலகில் மிகப்பெரிய மதமாக உள்ளது. ஆனால் இஸ்லாம் மற்றும் பிற மத ரீதியாக இணைக்கப்படாத குழுக்களின் தொடர்ச்சியான வளர்ச்சியால் உலக மக்கள் தொகையில் அதன் விகிதம் சற்று குறைந்துள்ளது. ஆய்வின்படி முஸ்லிம்கள் அதிக மக்கள் தொகை வளர்ச்சியுள்ள பகுதிகளில் வாழ்கின்றனர். உதாரணமாக மத்திய கிழக்கு வட ஆப்பிரிக்கா பகுதியில் மக்கள் தொகையில் தொன்னூற்றி நான்கு சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக உள்ளனர். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் கடந்த தசாப்தத்தில் முஸ்லிம் மக்கள் தொகையில் பதினாறு புள்ளி இரண்டு சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வளர்ச்சிக்கு பெரும்பாலும் முஸ்லிம் சமூகங்களிடையே காணப்படும் அதிக பிறப்பு விகிதங்கள்தான் காரணமாக உள்ளது. இதே பத்து ஆண்டுகளில் கிறிஸ்தவம் நூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் பின்தொடர்பவர்களை சேர்த்துள்ளது. இருப்பினும் உலக மக்கள் தொகையில் ஒரு பங்காக இது ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. முக்கியமாக ஐரோப்பா, வட அமெரிக்கா மற்றும் ஓசியானியாவில் உள்ள மதத்தையும் பின்பற்றாத நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இந்த சிறிய சரிவு இருந்தாலும் கிறிஸ்தவம்தான் இப்போதும் உலகின் அதிகம் பின்பற்றப்படும் மதமாக உள்ளது. இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் பின்தொடர்பவர்களுடன் உலக மக்கள் தொகையில் சுமார் இருபத்தி ஒன்பது சதவீதத்தினர் இந்த கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறார்கள். இந்த ஆய்வில் அடையாளம் காணப்பட்ட மூன்றாவது வேகமாக வளர்ந்து வரும் குழு எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்கள் மற்றும் நாத்திகர்கள். இந்த குழு இப்பொழுது உலக மக்கள் தொகையில் இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. பல நாடுகளில், குறிப்பாக கிழக்கு ஆசியாவில், இளைய தலைமுறையினர் ஒழுங்கமைக்கப்பட்ட மதத்திலிருந்து விலகுவது அதிகரித்து வருகிறது.
இது கிறிஸ்தவம் மற்றும் புத்த மதம் போன்ற மதத்தை பின்பற்றுபவர்களின் எண்ணிக்கை குறைய காரணமாக உள்ளது. உலக மக்கள் தொகையில் தற்பொழுது பதினான்கு புள்ளி ஒன்பது சதவீத இந்துக்கள் உள்ளனர். இதனால் இந்து மதம் உலகளவில் நான்காவது பெரிய மதமாக உள்ளது. இந்தியா இந்து மதத்தின் முதன்மை மையமாக உள்ளது. இங்கு தொண்ணூறு சதவீதம் அதிக இந்து மக்கள் வாழ்கின்றனர். தெற்காசியாவை தாண்டி குறிப்பாக மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா பகுதி மற்றும் வட அமெரிக்காவில் இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் இந்து மக்கள் தொகை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டது.